வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய Yamaha RX 100ல் நான் ஒரு கொல்லிமலை வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கிறேன். எதுக்குன்னா ஒரு செய்தி சேகரிப்பு, ஒரு அட்ரஸ் ஒன்று பிடிக்கணும், அதுக்காக நான் போயிட்டுருக்கேன். இருங்க, ஒரு அம்பாசிடர் எது போல் வருது, நிறுத்துவாங்களான்னு பார்க்கலாம். அது போயிட்டார், ஏன்னு தெரில, இந்த நம்மளாம் தெரியாதுல்ல. நான் எப்பயுமே வண்டியில் போகும்போது இந்த ஸ்போக்ஸு பளபளன்னு இருக்குல்ல, அது ரோல் ஆகும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதை நான் அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே போவேங்க. அது உங்கள் வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா இது அழகாக இருக்கும். நான் ஒரு ஸ்கூட்டர்காரருடைய அட்ரஸ் பிடிக்கிறதுக்காக போகிறேன். நம்ம யமஹா போகும்போது நிறைய பேர் அழகாக இருக்குன்னு பார்க்குறவங்களும் வேறு, கடுப்பில் பார்க்குறவங்களும் வேறு. நான் இப்போ ஓனாக்காடு பைபாஸ்லேருந்து நேராக பேலுக்குறிச்சி நோக்கி போயிட்டுருக்கேன். அப்போ வந்து ஒரு RX 100ல் ஒரு தம்பியும் அவங்க அம்மாவும் இங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவரை வந்துட்டு ஒரு ஷார்ட் வீடியோவுக்காக இன்டர்வியூ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் கரெக்டாக பைக் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குதிரை வண்டியில் வந்துட்டு ரெண்டு தம்பிங்க போனாங்க. அவங்க ஏற்கனவே எனக்கு பழக்கமானவங்க தான். பாருங்கள் என்ன சூப்பராக போகுது, டக் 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 டக்குன்னு இந்த சவுண்டே கேட்குறதுக்கு அழகாக இருந்தது. ஆனால் இதில் வரல, சாரி. கொல்லிமலை ரோடு கட் பண்ண போகிறோம். நான் கொஞ்சம் ஸ்பீடாக தான் வந்தேன். ரொம்ப நாளாச்சு யமஹா எடுத்து ஓட்டி, கொல்லிமலைக்கே ரொம்ப நாளாச்சு. இந்த மழை பெய்யறதுனால இன்றைக்கி அநேகமாக மழையில் மாட்டினாலும் மாட்டுவோம். அதனால தான் நான் அப்படியே RX போகிறேன். இப்போ காரவள்ளி வந்து விட்டோம். காரவள்ளி வந்தோடனே இப்போ லைட்டாக தூரல் இருந்தாலும் நம்ம வேலையை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நம்ம போயிட்டு வந்துடுறோம். நம்ம அப்படியே மூவ் பண்ணிகிட்டே இருப்போம். கொல்லிமலை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரோடு வரவேற்கிறது. போகலாம். சரி, நம்ம இப்போ மேலே கிளம்பிகிட்ருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரைடர்ஸு யாரோ போகிறாங்க. இந்த இடம் கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா மரம்லாம் உயர்ந்து நிற்கும். அதனால தான் ஸ்கூட்டரில் ஃபோட்டோ எடுத்திருப்பேன். யமஹாவில் இப்போ தான் ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுக்கிறேன். வண்டி நிற்கிற அழகே அழகு தாங்க. RXனா சும்மாவா? மட்டத்திலிருந்து இப்போ 1000 அடி உயரத்தில் வந்துட்டோம். அப்படியே ஜில்னஸ்ஸு ஆரம்பிச்சிருச்சு. நான் வேற ஜெர்க்கின்லாம் போடல. நம்ம RX sound பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும்.
ஃபோர்த்து. ஏய், ஊருக்குள்ளார தான் அவங்க தொந்தரவு தாங்க முடியல, இங்கே வந்து கொடுவா. இனிமேல் தான் குளிர்ச்சி அதிகம். நான் இன்னைக்கு RXல தான் போகிறேன். நம்ம ஃபேவரட் ஸ்கூட்டரில் போவதனால நிறைய பேத்துக்கு அடையாளம் தெரியல. நிறையா பசங்களை RX 100ல் வந்தவங்களெல்லாம் வீடியோ எடுக்கலான்னா பசங்க பயப்படுறாங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டுக்கு சொல்லாமே வந்துருக்குறாங்க. அதனால் வேண்டாங்கண்ணா அப்படின்றாங்க. சரி, அதனால் இன்றைக்கி ஒரு ரெண்டு பசங்களை இன்டர்வியூ பண்ணலான்ட்டு நிறுத்தினேன். பசங்க பேசிக்கிட்டு வேணால் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். நாங்கள் கிட்டத்தட்ட செம்மேடை நெருங்கி விட்டோம். நான் வரும்போது நிறைய சப்ஜெக்ட் பேசிட்டு வரலான்ட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு வண்டி வந்துட்டு ரொம்ப நாள் எடுக்கலையா, அதனால எனக்கு எப்பவுமே துரு துரு துருன்னு இருக்கும். அதான் நினைப்பாங்க, எனக்கு 58 வயசு பிறந்துடுச்சு, ஆனால் என்ன இப்படி ஓட்டிகிட்டு இருக்கானே அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அது என்ன, நாமளா வண்டியில் உருண்டு ஓடுறோம், ஆக்சிலேட்டர் முறுக்குது, கண்ணு பார்க்குது, பாக்கெட்லேருந்து பெட்ரோல் ஊற்றுது, வண்டி பறக்குது. இதில் போய் என்ன சமாச்சாரம். நம்ம ஃபேவரட் கோயில் வறுமை கும்பிட்டு வந்துடலாம். ஒரு விஷயங்க, நம்ம சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் பணம் காசு நிறைய வச்சுருக்காங்க. அவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லேட்டஸ்ட் காராக எடுப்பானுங்க, பெரிய பெரிய காரு. நான் எங்கள் அப்பாவுடைய பழைய ஸ்கூட்டரை ரெடி பண்ணிருக்கேன். அதை பார்த்துட்டு ஒரு சிலர், என்னது இது பூரா வண்டி பூரா பொம்மையாக வச்சிருக்கிற பொம்மை ஸ்கூட்டரா அப்படின்றான் ஒருத்தன். அப்புறம் ஒருத்தன் வந்துட்டு, அதாவது அவனுங்களுக்கெல்லாம் அப்படி ஒரே ஒரு அப்படின்னு விசில் அடிக்கிற நேரத்தில் ஒரு ஆடி வாங்கிடலாம், அவ்வளோ பெரிய பணக்காரங்க. ஆனால் சாதாரண மக்கள் தான் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியினுடைய அழகை பார்த்து ரசிப்பாங்க. இதேமாதிரி RX 100க்கு வந்துட்டு நிறையா, நான் என் வண்டிக்கு ஒரு பெரிய ரெக்கார்டே இருக்குது. எப்படின்னா, நான் BL final year போகும்போது எனக்கு வண்டி வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 25,000 அப்படியே பஸ்ஸு காசெல்லாம் மீதி பண்ணி நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ வந்துட்டு எங்கள் வீட்டில் கொஞ்சம் எல்லாம் காசு கஷ்டம். எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடு கட்டிக்கிட்டு ரொம்ப சிரமத்தில் இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி வாங்குற அளவுக்கு கூட எங்கள் வீட்டில் காசு இல்லை. அப்புறம் வந்துட்டு என்னாச்சு, ஐயோ வண்டி பஞ்சர் ஆனது தெரியலையே. அப்புறம் எங்கள் அப்பா நிலைமையும் அப்போ வந்துட்டு பாவம் தான். ஏன்னா வீடு கட்டிக்கிட்டு எங்கள் அப்பா எல்ஐசி லோன்லேயே கம்மியாக தான் அமௌண்ட்டு போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிறுக்கு சிறுக்கு தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வந்தோம். நான் ஃபைனல் இயரில் வந்து எங்கள் அப்பா ஆரம்பத்துலேயே ஆசை வார்த்தை சொல்லிட்டாங்க வந்துட்டு நான் உனக்கு ஃபைனல் இயரில் வாங்கி தரேன்ட்டு. இருந்தாலும் நான் வந்துட்டு சிறு சேமிப்பு வச்சுருந்தேன் நிறையா, ஒரு 25,000 வச்சுருந்தேன். ஆனால் யமாகனுடைய ரேட்டு 36,000 தான். வந்துட்டு 10,000 ரூபா மட்டும் லோன் போட்டு கொடுங்கப்பா, நான் வந்துட்டு வண்டி எடுத்துக்கிறேன். அந்த 10,000 கூட முடியல. அப்புறம் தான் வந்துட்டு ஒருத்தன் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு அயோக்கியன், அவன் என்ன பண்ணான், வேணும்னே அவங்க வீட்டு மேலே லோன் இருக்குது, அது ஓவர் டியூ இருக்குது. அந்த ஓவர் டியூ வந்துட்டு தெரிஞ்சே என்கிட்ட வந்துட்டு நான் வேணா எங்கள் வீட்டில் லோன் பேரில் எங்கள் அம்மாட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணி தரணும். கடைசியில் அங்கே போய் பார்த்தா அது ஓவர் டியூவில் இருக்குது. ஓவர் டியூவில் இருந்துட்டு அங்கே போயிட்டு சைன் பண்ணுறதுக்கு போக முடியல. அந்த லட்சரை பார்த்துட்டு அந்த லோன் கொடுக்குற செக்ஷன் ராசிபுரம் டவுன் பேங்க்கில் செக்ஷன் இருக்க அந்த மேனேஜரு இந்த பேப்பர் எங்கள் அப்பாவுக்கும் தெரிஞ்ச ஆள் தான், எனக்கும் தெரிஞ்ச ஆள் தான், என் பேர் உள்ள ஆள் தான். பேப்பரை தூக்கி மூஞ்சில விசிறாங்க. அவனானா இன்னைக்கு வாழ்க்கையில வந்துட்டு கடவுள் தண்டிச்சிட்டாரு, சஸ்பெண்ட் ஆயிட்டான். கடைசியில பேரு கட்டு மானங்கட்டெல்லாம் போயிடுச்சு, அது வேற விஷயம் விடுங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கு எதிர்ப்பால என் ஃப்ரெண்டோட அப்பா டாக்டர் கலைச்செல்வன், அவங்க அப்பா அத்திபதியார், டேய் நீ ஏன் அங்கேயும் இங்கேயும் போறவா, நான் லோன் போட்டு தரேன், ஜாமீன் போட்டு தரேன்னு சொல்லிட்டு அவர் எனக்கு வந்து ஜாமீன் போட்டு 10,000 ரூபாய்க்கு லோன் போட்டு கொடுத்தாரு. அப்புறம் அதை வந்துட்டு அப்படியே சிறுக்கு சிறுக்கு கட்டிட்டேன். இந்த வண்டியை நான் எடுத்துக்கிட்டு வரும்போதுங்க நானே கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிட்டேன், நம்ம எடுத்துட்டோமா வண்டி எடுத்துட்டோமா அப்படின்ட்டு. ஆனால் எடுத்தாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தாங்க ஏகப்பட்ட சோகம் நடந்தது. சொந்தக்காரனுங்க பாதி பேர் உங்க அப்பா ஸ்கூட்டர் வித்துட்டு தானே இந்த வண்டி வாங்கினேன் அப்படிங்கிறானுங்க. அப்புறம் பாதி பேர் இந்த வண்டி எதுக்கு எடுத்த, இது யமகார வண்டியாச்சே அப்படிங்கிறானுங்க. அப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு கருப்பு கலர் வச்சிருந்தேன், இது எதுக்கு கருப்பு எடுத்தங்கிறானுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சொந்தக்காரங்கெல்லாம் நிறையா பேர் அங்கேருந்து ஊர்ல இருந்து வருவாங்க. வந்தா ஓசி உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், ஓசி எடுத்துட்டு போவாங்க. ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு 8-12 இயர்ஸ் பேக் தான் எந்த வண்டி ஓஸ் கொடுக்குற ஒரு இதெல்லாம் போயிடுச்சு. இல்லைன்னா எல்லாம் வருவானுங்க, என்னமோ மாமியார் வீட்டுக்கு சும்மா ஜாலியாக வந்துட்டு பெட்ரோல் கூட போட மாட்டானுங்க, எடுத்துட்டு போவானுங்க, எல்லாம் பார்த்தா விடுவானுங்க. அந்த மாதிரிலாம் ஓடிட்டு இருக்குதுங்க.
நான் மலையை விட்டு கீழே இறங்கும்போது நான் வண்டி ஆஃப் பண்ணிட்டு தான் நான் போவேன். ஏன்னா பெட்ரோல் சேவிங்காக. அப்போ நான் நிறைய சொல்கிறேன், என் சோக கதையெல்லாம் சாதாரண கதையெல்லாம் இல்லை. நம்ம இப்போ சோளக்காடு வந்து விட்டோம். சோளக்காட்டில் பார்த்தீங்கன்னா தொடங்கினோடனே நிறைய கடையில் இருக்கும். இங்கே மிளகு, ஏலக்காய், சோம்பு போன்ற அனைத்து பொருட்களும் கிடைக்கும். நிறைய கடை இருக்குது. ஆட்டுக்கால் கிழங்கு எல்லாமே இருக்குது. அது அன்னைக்கு தான் வந்து ஒருத்தர் ஆர்டிக்கலில் சொல்லியிருக்கிறாரு, இந்த ஆட்டுக்கால் கிழங்கு வந்து வளர்றதே வந்து இயற்கையில் தான் வரும், பாறை சந்தில் தான் வரும் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்துட்டு அது மூலிகைக்காக அந்த கிழங்கை பூரா எடுக்கிறாங்க. அந்த கிழங்கு எடுக்கிறதுனால பாறைகளே உருளும் அபாயம் இருக்குது. அதனால் அரசு தடை பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அதான் எங்கேயோ ஊட்டிலேயே எங்கேயோ ஒருத்தர் வந்து ஒரு மாதம் 2 டன்னா 3 டன்னும் கூட எடுத்து கீழே அனுப்பி வைக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். ஒயின் ஷாப்லாம் இருக்குது, டாஸ்மாக்கு சரக்கு மட்டும் போட்டுக்கலாம். போயிட்டு அப்புறம் ஒரு அண்ணன் ரிக்ஷா போயிட்டு இருக்கிறாரு. சொந்தக்காரங்கன்னு இருக்கிறாங்க சிலர். நம்மக்கிட்ட ஜோப்பில் பணம் இருந்தோன்னு வச்சுக்கோங்க, எல்லா மரியாதையும் கொடுப்பானுங்க. ஜோப்பில் பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு சில ஃப்ரெண்டு டேய் என்னை வந்துட்டு ஊருக்குள்ளார நான் பிஎல் படிக்கும் போதுலேருந்து என்னை வக்கீல் வக்கீல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப கம்மி தாங்க. ஆனால் என்னையே தண்ணி காட்டிட்டானுங்க நிறையா சொந்தக்காரனுங்க வந்துட்டு. அதுவும் சொல்லப்போனால் எங்கள் மாமா பையன் ஒருத்தர் இருக்கான். அவன் வந்து கரும்பு இன்ஸ்பெக்டராக இருந்துட்டு அக்ரியாக இருக்காங்க இதில். என்னெல்லாம் என்னைக்கடா நான்லாம் ஓடிவேன் அப்படின்னு அவன்லாம் வெயிட்டிங். ஏதாவது ஒன்றில் ஆக்சிடெண்ட் ஆயிடணும் அல்லது வந்துட்டு பணம் பூரா லாஸ் ஆயிடணும் அப்படின்ற ஒரு சந்தோஷமான நிலமையில அவன்லாம் இருந்தாங்க. குடும்பத்தை கெடுக்கிறது, நம்மளை பற்றி அவதூறாக பேசி ரெண்டு பண்ணுறது, இந்த மாரிலாம் செம வேலையெல்லாம் பண்ணுவானுங்க. நம்ம வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு நம்ம பைக்கே ஓஸ் எடுத்துகிட்டு போய் ஒரு சிலர்லாம் நம்மளை பற்றியே கேவலமாக பேசிட்டு வருவானுங்க. அப்படியும் ஒரு சிலர் இருக்கானுங்க. அது என்ன தெரியுமா பண்ணுவானுங்களா, பெட்ரோல் கூட அடிக்க மாட்டானுங்க. எங்கேயோ ஒரு 10-15 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ரிசர்வ் விழுந்துருங்க. வீட்டுக்கிட்ட வந்து மெயின் சுவிட்ச் தூக்கி விட்டு போயிடுவானுங்க. ஏன்னா இப்போதான் விழுந்த மாரி நாம் போயிட்டு உத உதன்னு வதிப்பான். நம்ம வண்டி எப்பயுமே ஓரளவுக்கு பெட்ரோல் வச்சிருப்போம் அப்பெல்லாம். அந்த மாரி வேலையெல்லாம் பண்ணுவானுங்க சொந்தக்காரனுங்க.
RT 350 BMW Bombay போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் அப்பா கூட எதுவும் சொல்ல, நெருங்கிய சொந்தக்காரனுங்க தாங்க ரொம்ப கேவலமாக சொன்னானுங்க. இந்தாண்ட வந்து ஆஹா வண்டி சூப்பராக இருக்குது, அதா இருக்குது, இதாக இருக்குமானுங்க. அதனால சொந்தக்காரங்களே, நண்பர்களே, நிறையா சொந்தக்காரங்களாம் வீட்டுக்குள்ளார விடாதீங்க, சூனியம் வச்சுட்டு போயிடுவானுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களை விடுங்க, ஜாதி மதம் பார்க்காம வீட்டுக்குள்ளார விடுங்க. எல்லா திருட்டு வேலையும் பண்ணுவானுங்க. நம்ம பொருள்லாம் தூக்கிட்டு போயிடுவானுங்க. ஏதாவது நம்ம வின்டேஜ் பொருள் மாரி ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, தூக்கி போயிடுவானுங்க. இதோ வீட்டில் ஏதாவது கல்யாணம் அல்லது பெரிய காரியம் நடக்கிற சமயத்துலங்க இதை திருடுறதுக்குனே ஒரு குரூப் வருவானுங்க தெரியுங்களா? அதனால சொந்தக்காரங்களை நம்பி வீட்டுக்குள்ளார எவனையுமே விடாதீங்க. நல்லா வளர்ச்சி அடைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா எவனையுமே வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. அதனால ஒரு சில சொந்தக்காரனுங்க இந்த மாதிரி வேலை பண்ணுவானுங்க. அதனால எல்லாத்துக்கும் ஒரு எச்சரிக்கை. வின்டேஜ் ஸ்கூட்டர் அங்கங்கே அப்படியே மொல்ல பார்த்து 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 வச்சு 6000, 5000, 3000 அந்த மாதிரி ரேட்டுக்கு நான் வந்துட்டு இது வரைக்கும் 10 வண்டி எடுத்து வச்சுருக்கேன். அது விற்பனைக்கு இல்லை. அவங்ககிட்ட சொல்லும் போதே நான் விற்பனையாக இருந்தாக்கா நான் நீங்கள் சொல்கிற ரேட்டு கூட நான் வாங்குவேன், நான் இது வந்து என்னுடைய கலெக்ஷனுக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அதேமாரி அந்த வண்டியை வச்சு நான் ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ண போகிறேன். அது நான் சொல்கிறேன். ஒத்த ஸ்கூட்டரை வச்சே நான் மொத்த இந்தியாவையும் திரும்ப பார்க்க வச்சுட்டு இருக்கேன். அதேமாதிரி 10 வண்டி இருந்தேன்னா நான் எப்படி திரும்ப பார்ப்பேன் வைப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுமாதிரி செய்ய போகிறேன். என்னுடைய வவுரெறிஞ்ச பார்ட்டிகள் அவங்களுக்கெல்லாம் நான் செய்கிற தொழில் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் எல்லாரும் என் இடத்துக்கு தினம் வந்துட்டு போகணும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்றேன். எனக்கு இன்ஸ்டாகிராமில் எனக்கு வருமானத்தை கொடுத்த ராசிபுரத்தை சேர்ந்த அம்மன் சில்கோஸ் ஓனருங்க, ஈசன் டெக்ஸ்டைல்ஸ் ஓனர், அதேமாரி ஸ்ரீ கிருஷ்ணா பேக்கரி ராசிபுரம் மற்றும் வெண்ணந்தூர், அப்புறம் வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்டு மல்லூர்லேயும் வெண்ணந்தூர்லேயும் இருக்காங்க. எனக்கு பேர் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. அப்புறம் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன ஆளுங்களாம் எனக்கு நிறையா இன்ஸ்டாகிராமுக்கு வந்துட்டு கொடுத்தாங்க. அவங்களையெல்லாம் நான் பாதத்தை தொட்டு வணங்குறேன் உண்மையாலுமே. ஏன்னா ஒரு மனுஷன் ரொம்ப அடிபட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வாழ்வு கொடுக்குறாங்கல்ல, அவங்களெல்லாம் தெய்வம் இல்லை. தெய்வங்கிறது வந்துட்டு எப்படின்னா, நாம தான் போய் தெய்வத்துக்கு தட்டத்தில் காசு போடுறோம், மாலையை போடுறோம். தெய்வம் வந்து நம்மளுக்கு மாலையை உள்றந்து போடுமா என்னங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு பணமாக கொடுத்த இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மொத மொத எனக்கு ஒருத்தர் ரூபா கொடுத்துறாரு. யாருன்னா கரூர்காரர் ஒருத்தர். நான் ஒரு ரோட்டில் போகும்போது ஒரு இந்த ஸ்க்ரீனுக்கான அந்த இது கிளாத் வச்சுருந்தாரு. அதை நான் சும்மா விளையாட்டு போக்கில் எடுத்து போட்டேன். அந்த மாதிரி கூட பாருங்க வித்துட்டு இருக்கிறாங்க பாருங்க, யூஸ் ஆகிக்கோங்கன்ட்டு. உடனே அவர் ஒரு நாள் 1 மில்லியன் பக்கமாக போயிடுச்சு பயங்கரமாக. அவராக ஒரு நாள் என்னை கூப்பிட்டு என்ன இந்தா நான் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இதாச்சுங்களா. அந்த மாரிங்க நம்மளை வாழ வைக்கிற ஒரு சில தெய்வங்களை நான் ஆனால் ஒரு காலத்தில் ஃபைனான்ஸுன்னு ஒன்று பண்ணிகிட்டு இருந்தேன். என்னை நிறையா பேர் ஏமாற்றிட்டாங்க. நான் அந்தாண்ட வட்டிக்கு வாங்கி வட்டி கொடுத்துட்டு இருந்தேன். ஏகப்பட்ட பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க. ஆனால் அந்த பணத்தை விட இந்த உழைச்சி சம்பாரித்த பணம் ரொம்ப ருசியாக இருக்குது. இதெல்லாம் எல்ஐசியும் நான் நிறையா அப்படியே இது பண்ணிருக்கேன். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் எனக்காக பாலிசி போட்டு எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இதை விட இந்த வண்டியை கலெக்ஷன் பண்ண வண்டி நான் டோ பண்ணிட்டு வந்தேன். இந்த டோ பண்ணிக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறையா பசங்க எனக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸும் உதவி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வந்துட்டு ஒரு மனமார்ந்த ரொம்ப பாதம் தொட்ட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. நமக்கு வந்துட்டு செம்மேடு கிட்டத்தட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக என்னை அவமானப்படுத்துறான்ல அவனுங்கெல்லாம் பார்க்கணும். பார்த்தாதான் அவனுங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இன்றைக்கெல்லாம் அவன்லாம் ஒரு ஏக்கரை வித்தானா 3 கோடிக்கு 4 கோடிக்கு போவான். என்ன பண்ணுறது? வச்சுக்கிட்டு கரகரன்னு சுற்றி விட்டாக்கா ஊருக்கு வரத்துக்கு வழி தெரியாது, அழு வச்சு பிடிச்சிருவான். காரே ரொம்ப தூரம் போகிறதுனா டிரைவர் போட்டு ஓட்டுவான். நான் வந்துட்டு 1000 கிலோமீட்டர்னாலும் சரி கண்டினியூஸாக ஓட்ட சொன்னாக்கா நான் ஓட்டுவேன், ரெக்கார்ட் பண்ணுவேன். நான் அவனுங்க 20 கிலோமீட்டர் ஓட்டிட்டாவே ஐயோ அப்படின்னு சொல்லி இடுப்பை பிடிச்சிப்பானுங்க. இது எங்கள் ஊர்க்காரங்களை தான் அந்த ரெசார்ட்டு. இது முதல் நல்ல தம்பி ரெசார்ட்டுன்றது, இப்போ பேர் மாற்றிட்டாங்க. கொல்லிமலை வரீங்கன்னாக்கா ஏகப்பட்ட ரெசார்ட் இருக்குதுங்க, இன்னும் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் பிரயாணம் டிரைவிங் ஓட்டி பார்க்கணுன்னாலும் உங்களுக்கு அருமையான இடம். எக்காரணத்தை கொண்டும் மது சாப்பிட்டுட்டு இன்னொரு விஷயத்த சொல்லுங்க. உலகத்தில் நல்லவன் நல்லவன் என்ன தெரியுங்களா அர்த்தம்? பணம் எப்படி சம்பாதிச்சாலும் அவன் நல்லவன். ஏதோ வாழ்க்கையில் ஒரு தொழில் செஞ்சு தோத்துட்டான், அல்லது நேர்மையாக இருந்து, அல்லது பொய் சொல்லாமல் பித்தலாட்டம் பண்ணாமல் இருந்தால் அவன் நல்லவனே கிடையாது. பணம் சம்பாதிக்கல அதனால நீ குற்றவாளி அப்படின்னு இது எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால பணம் இருந்ததுன்னா அது எந்த வழியில சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, அது மிகப்பெரிய அளவில் நீங்கள் சம்பாரிச்சு வச்சிருந்தீங்கன்னா உங்கள் காலை தொட்டு தொட்டு கும்பிடுவாங்க. நிறைய பேர் சொல்லுவானுங்க, ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல இருந்து அடிச்சு பிடிச்சி சம்பாரிச்சிருப்பானுங்க. டேய் அவர்லாம் சம்பாரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் திருடனும் தான் வந்துட்டு 100 பவுன் திருடுறான், சங்கிலி எடுத்துட்டு போறான், அவனுக்கும் மற்றவனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்படி உழைச்சி சம்பாதிக்கிறாங்கல்ல, அதுதான் சம்பாத்தியம். திருடி கொள்ளடிச்சு சம்பாதிக்கிறதெல்லாம் சம்பாத்தியம் கிடையாது என்பதை மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கிறேன்.